அவங்க சொல்ற <laughs> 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 என்ன போயும் போயும் இந்த கருச்சட்டியை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு அப்படி இருந்தும் நான் ஏன் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டே தெரியுமா காலம்பூரா என்ன கண்கலங்காம காப்பாத்தீங்கன்னு எந்த நம்பிக்கையில அப்படி சொன்ன என்ன விட்டா வேற எவ உங்களை பாக்க போறா மாமா நம்மள மாதிரி முதல் இரவு வேற யாருமே நடத்தி இருக்க கூடாது கரெக்ட் நடத்திருக்க அப்படி பாவி கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் பொருத்த முன்னாடி உதப்பாளுங்க நீ முதல் நாளே உதக்கிறிய இப்ப சொல்லுங்க பாத்தியா

அநியாயமா போய் சொல்லாத இந்த தாலிமே சத்தியம் பண்ண சத்தியமா இல்லங்க தாலிமே சத்தியம் பண்ண நீ என்ன நீ டர் புடுற நீ நடக்காத பாத்தியாரே இப்போ நான் திருப்தியா என்ன மனுச்சிருங்க என்னங்க இது பேசிட்டே இருந்து தண்ணிக்குள்ள விழுந்துட்டீங்க கையை கொடுங்க தண்ணிக்குள்ள விழுந்துறேன் சரி இப்போ அது உங்களுக்கு பண்ண சொல்லிச்சேன் என்ன சு அவர் கொண்டாட்டி உணர்த்திட்டான் என்ன கேட்டாங்களா பாப்பா அண்ணு பால் குடிக்கணும் தம்பி உன்பால் உள்ள அன்பால் தமிழ் பண்பால் கேட்கிறேன் அவனை ஏன் அடித்தாய் புலிப்பாண்டி அவன் ஒண்ணு அற வச்சான் வச்சா அவனை அடிச்ச தமிழ எனப்ப அரைஞ்ச அப்படிதான் அடிப்பேன் ஏண்டா இந்த ஆளு ஒரு அடி அடிச்சதுக்கு சிவாரிசு குறைய என்ன எத்தனை பேர் அடிச்சாங்க என்ன எழுந்து கேட்டீங்களா என்ன அடிச்சா மட்டும் சிரிப்பு கும்பாலா பின்னி பின்னி பாலு காசுன்னு நானே சுழுக்கிடுறேன் பால் காசையும் இழுக்காசு குளிப்பாண்டி ஆஹ் சுழுக்கறதால அவசப்படுதுயா ஹம் பூசாரியிட்ட போய் ஒரு வேளை மந்திரிச்சிக்கோ என்ன சரியா போயிடும் அண்ணன் எனக்கு ஞாபகம் வந்துருச்சு நம்ம மடத்துக்கு ஒரு சாமியா வந்திருக்காரு அங்க போனோம் உங்க சுழுக்கையும் குணப்படுத்திடலாம் சுழுக்கு குடுத்த பொண்ணாட்டியும் குணப்படுத்திடலாம் இதையே சொல்றேன் ஜிக்க புக்கு ஜிக்கு புக்கு ரெயிலே ஜெக்கம்மா ஹூ சற்று பொறும் முதலில் வந்தவர்களை பார்த்துவிட்டு பிறகுதான் நீ குழந்தாய் உனக்கு என்ன வேண்டும் எனக்கு கல்யாணம் தங்கினால் போறோம் சரியாகி சரியாகிவிடும் ஏன் எழுந்து விட்டாய் நாங்க ஆசிரமத்தில் தங்க வேணாம் எங்களுக்கு குழந்தையே வேணாம் வாடே பாவம் யாரையோ நினைத்து என்னிடம் விரலுகிறார்கள் சாமி நான் ஒருத்தைக்கு தாலி எட்டினேன் அவன் முதல் ராத்திரி நிக்க கழுது மாதிரி கட்டி கட்டி எட்டி எட்டி உதைக்கினா சாமி என் நீங்க தான் நான் என்ன செய்ய வேண்டும் நீங்க ஒண்ணும் செய்வேனா பரிகாரம் மட்டும் சொன்னா போதும் அப்படியா வெட்டலையில் மை போட்டு பார்க்கு அதாவா ஹம் சாரி இவர் யாரு லண்டன் துறை என் மகிமையை பார்த்து என்னுடனே வந்து விட்டார் அப்போ அவங்க பணமெல்லாம் இவருதான் இருக்குமோ ஏன் கேட்கிறாய் இல்லை அவர் பேச்சு கேட்டேன் ஹம்ஸ்கா போதான் பேரன் வா ஆஹ் கண்டுபிடித்து விட்டேன் நீ சிறுவனாக இருக்கும் கழுதையும் பெண் சந்தோஷமாக இருந்தது அதை கல்லால் அடித்து விட்டாய் அந்த கல் படாத இடத்தில் பட்டு அந்த ஆண் கழுதை இறந்து விட்டது விரைவை பெண் இட்ட சாபம்தான் உன் பெண்ணாட்டியிடம் வந்து சேர்ந்திருக்கிறது ஐயோ சாமி இதுக்கு பரிகாரமே இல்லையா இருக்கிறது என்ன சாமி எல்லாருக்கும் லிங்க தான் வரும் உங்களுக்கு தோசைகள் அளவுக்கு தாலி வந்திருக்கு இது சாதாரண தாலி அல்ல உன் தோஷத்தை தீர்க்கும் வேலி இதை கட்டினால் உன் பொண்டாட்டியின் முருகத்தனம் காலி இதற்காக நீ தர வேண்டும் நூத்தி ஒரு ரூபாய் கூலி இனிமே எனக்கு ஜாலி சற்று பொறுமகன ஒரு அமாவாசை அன்று மூக்கிலும் தொடையிலும் மச்சமுள்ள கழுதையை பார்த்து இந்த தாலியை கட்டினால்

மூக்குல மச்சா இருக்கு தொழிலும் மச்ச இருக்கு இருக்கா இருக்கு இத விட கூடாது ஏன்டா யாரா நீங்க எல்லாம் அழுக்கு துணிங்களா ஐயா தப்பா எடுத்துக்கறாங்க மச்ச இருக்கிற கழுதைக்கு நான் தாலி கட்டினா எனக்கு இருக்கு தோசை பெரிய ஒரு சாமியார் சொன்னாருங்க அதனாலதான் இந்த டேய் இன்னொரு தரம் என் ருக்குமணியை பார்த்து கழுதன்னு சொன்ன உன்னை வெள்ளாவில வச்சு வெளுத்து போடுவேன் வெள்ளாவில வேக வச்சாலே என் நிறையத்தாக இருக்கும் ஐயா கொஞ்சம் பெரிய மனிச்சு பண்ணுங்க அண்ணன் ரொம்ப தவிக்கிறாரு தண்ணியை குடிக்க சொல்லு அது இல்லன்னு உங்க கை வைக்க இல்ல உங்களுக்கு தாலி கட்டினி புறக்கும் போதே ஒரு ஜோசியம் சொன்னான் இதுக்கு மானிட பந்தமோ இல்ல குரங்கு பந்தமோ ஏற்படும் இப்ப மானிடனும் குரங்கும் கலந்த மாதிரி ஒரு மாப்பிளை கிடைச்சிருக்காரு ஐயா என்னையா செஞ்சுக்கிட்டு இருங்க

சரி ருக்குமணி அழைச்சிட்டு வந்து உட்கார இங்கோ இங்கதான் இருக்கா உனக்கு தெரியாது தாலியை கொடுபதோ கெட்டி பண்ணுறோம் கட்டி பண்ண மாப்பிள்ளை இப்படி கொஞ்சம் வாங்க கண்டையே உங்க கிட்ட ஒப்படைக்கிறேன் அதுல நான் அந்த கட்டில தான் பாக்கணும் ருக்கு பிறந்ததுல இருந்து பீடிங் பாட்டுலதான் பால் கொடுத்தேன் தொட்டில் கட்டி தாளாட்டி தூங்க வைப்பேன் உன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு வளர்த்தேன் அழுக்கு முட்டைய கூட அளவாத்தான் அது மேல ஏத்துவேன் அதுக்கு மேல என்னால சொல்ல முடியல தொண்டைய அடைக்குது மாப்பிள்ள உலகத்துல கலப்பு திருமணம் கலப்பு எதை எதையோ சொல்றாங்க ஆனா இதுதான் உண்மையான கலப்பு திருமணம் நீங்க நல்லா இருக்கணும் பாபா மாமா என்ன இதெல்லாம் என்னமா போல இருக்கு எப்படியா மனசு இருக்கு மாமா என்னமோ தெரியல ஒன்பது மணில இருந்து உடம்பெல்லாம் ஒரு மாதிரி சிலி பாபா உனக்கு என்ன ஆச்சு சின்ன ராசாவி சித்தரம்பு என்ன கடிச்சிச்சு ஒண்ணே கடிச்சிருச்சா அந்த சித்தரம்புக்கு வேலை இல்லையா ஏச்சவாங்க பாட்டி நல்ல மூரோட இருக்கா எதுக்கோ காலை ஒரு தடவை தொட்டு பாப்போம் இன்னம் என்ன கொண்டிரந்தால் என்னாவது டேய் உன் தோசை போரிச்சி இனிமே வாழ்க்கையில வெற்றி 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 சொர்க்கத்தில் விழா சோலைக்கு வசந்த விழா பக்கத்தில் பருவ நிலா இனவை தரும் யாரோ கதவு தட்டுற மாதிரி இருக்கு அட கா ஆடுது இல்ல சிவ பூஜையில கரடி மாதிரி யாரோ கதவு தட்டுறது மாமா இந்த வீட்ல இங்கதான் தெரியாத கரடி கோபனா தான் இருக்கும் அவன

இல்ல <laughs> மஞ்சு <laughs> <laughs>